அனைவருக்கும் வணக்கம் இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று இதை செய்தால் பத்து கோடி கிடைப்பது உறுதி இப்படி இன்றைய நாள் என்ன நாள் இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் இந்த அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும் தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாக அமைகிறது அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசையை பொறுத்த வரைக்கும் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும் சமஸ்கிருதத்தில் அம்மா என்றால் ஒன்று சேர்வது வாசிய என்றால் வசிப்பது என்ற பொருள் அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பது குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம் அது மட்டுமில்லாமல் மாதத்தின் மத்தியில் வரும் திதியாக அமாவாசை உள்ளது தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம் செல்வம் வெற்றி மகிழ்ச்சி அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய நாளாகவும் இந்த தை அமாவாசை அமைகிறது மாதம் தோறும் அமாவாசை வந்தாலும் தை ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக அமைகிறது மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் கூட இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் அது மட்டுமில்லாமல் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆணி மாதம் வரையிலான உத்ராணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசையாகும் பித்த துரோசம் பித்ருசாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும் ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது அப்படி செல்லும் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்திரலோகத்தை அடையும் அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கி இருக்கும் இதற்கிடையில் பித்ருலோகத்தில் இருக்கும் போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும் ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள் இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது எள்ளும் தண்ணீரும் நிறைப்பதன்

மகசிராத்த காரியங்களை போல் மிகவும் புனிதமானதாகும் நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானதாகும் காசி ராமேஸ்வரம் ஹரித்வார் திரிவேணி சங்கமம் ஆகிய கூடுதல்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானதாக அமைகிறது